மாணிக்கவாசக சுவாமிகள் அருளி இருக்கக்கூடிய திருவாசகம் நம்மை போல தென் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை மட்டுமல்ல, அயல் நாட்டிலிருந்து இங்கே மதம் பரப்ப வந்தவர்களை கூட ஈர்த்திருக்கிறது என்று சொன்னால் அதனுடைய தன்மையை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஊன் உருக, உயிர் உருக, ஆன்மா உருக, நம்மை அப்படியே இறைவனோடு இரண்டர கலக்க வைக்கக்கூடிய மிக அற்புதமான உருவாக்கம் தான் திருவாசகம். திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகாதார் என்பார்கள். அதனை படிக்க படிக்க bhakti தேன் நனி சொட்ட சொட்ட இருக்கும். இது திருவாசகத்தினுடைய பெருமை. மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள், இறைவன் மனிதனுக்கு சொன்னது பகவத்கீதை. மனிதன் இறைவனுக்கு சொல்லி இறைவனே அதில் தவறு திருத்தம் செய்த நூல் திருவாசகம் ஆகும். திருவாசக நூலை ஒவ்வொரு நாளும் எழுதி எழுதி சிற்றம்பலத்தில் இருக்கக்கூடிய பொன்னம்பலநாதனுடைய பாதங்களிலே மாணிக்கவாசக சுவாமிகள் வைத்துவிட்டு வருவதும், அதனை அவரே திருத்தம் செய்து மாணிக்கவாசகன் சொல்ல சொல்ல திருத்தம் செய்த பொன்னம்பலன் என்கின்ற கையொப்பமிட்டு தந்ததும் நம்முடைய தமிழ்நாட்டிலே நடைபெற்ற திருவிளையாடலாகும். அந்த ஓலைச்சுவடிகள் இன்றளவும் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கின்றன.